அடுத்தபடியாக மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் அண்ணன் இப்ராஹிம் பாதுஷா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அன்புடன் அழைக்கிறோம்.
சமூக நீதி திருவிழா கல்வி கண் திறந்த முன்னாள் முதலமைச்சர் பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் 123வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று நடைபெறும் சிறப்பான விழாவிற்கு தலைமை தாங்கிக் கொண்டு எங்களுக்கு வாய்ப்பளித்த சமூக நீதி காவலர் அண்ணன் கே எஸ் ராஜ் கவுண்டர் அவர்களே, கொங்கு மண்டலத்தில் புதிய திராவிடர் கழகத்தினுடைய மகத்தான ஒரு புரட்சியை ஏற்படுத்திக் கொண்டிருக்கும் ஆற்றல் மிகு செயல்பாட்டாளர், புதிய திராவிடர் கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர், திருப்பூர் மாநகர் மாவட்ட செயலாளர் அண்ணன் இமானுவேல் நாடார் அவர்களே, எனக்கு முன்னர் உரையாற்றியும் பின்னர் உரையாற்ற உள்ள தலைவர் பெருமக்களே, உயர்திரு கரிகோல்ராஜ் நாடார் அவர்களே, அண்ணன் உயர்திரு ஹரிநாடார் அவர்களே, அண்ணன் உயர்திரு கர்ணன் தேவர் அவர்களே, அண்ணன் உயர்திரு ஈரோடு வடிவேல் ராமன் அவர்களே, அண்ணன் உயர்திரு நாகராஜன் அவர்களே, அண்ணன் உயர்திரு சிவசாமி அவர்களே, அண்ணன் உயர்திரு பத்மநாபன் அவர்களே, தேனி காளிமுத்து தேவர் அவர்களே, தங்கத்தமிழ் செல்வன் அவர்களே, அண்ணன் மூலக்கரை சுரேஷ்குமார் நாடார் அவர்களே, அண்ணன் சதா நாடார் அவர்களே, அண்ணன் பொன் விஸ்வநாதன் நாடார் அவர்களே, அண்ணன் தனபால் நாடார் அவர்களே, தஞ்சை திராவிட மணி நாடார் அண்ணன் அவர்களே, ஈஸ்வரன் அண்ணன் நாடார் அவர்களே, அண்ணன் அப்பாஸ் மந்திரி அவர்களே, அண்ணன் கிறிஸ்டோபர் அருத்தந்தை அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை மாநில துணை செயலாளர் அண்ணன் துரை வளவன் அவர்களே, அண்ணன் ஜான் நாக்ஸ் அவர்களே, அண்ணன் ரமேஷ் அவர்களே, அண்ணன் கோபாலகிருஷ்ணன் அவர்களே, முருகானந்தன் நாடார் அண்ணன் அவர்களே மற்றும் புதிய திராவிடர் கழகத்தின் அனைத்து நிர்வாகிகளுக்கும், நான் சார்ந்த மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் என்னுடன் இந்த விழாவில் கலந்து கொள்ள வந்துள்ள கழக அமைப்பு செயலாளர் அண்ணன் விஷ்ணு லட்சுமணன் அவர்களே, அண்ணன் ஒருங்கிணைப்பாளர் அவர்களே, மாநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களின் முன்னேற்றத்திற்காக அனைத்து விதமான சமூக முன்னேற்றத்திலும் தன்னை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்ட தியாகத்தின் ஒளிவிளக்கு கர்ம வீரர் காமராஜர் அவர்கள்.
எல்லோரும் சொல்கிறோம் அவர் படிக்கவில்லை என்று. ஆனால் அவர் ஒரு படிக்காத மேதை, பலரை படிக்க வைத்த மேதை. படித்தவர்கள் எப்படி நாம் படித்தோம் என்று, நாமை யார் படிக்க வைத்தார்கள் என்று தேடி தேடி படிக்கக்கூடிய கர்ம வீரரின் வரலாற்றை நாமெல்லாம் மீண்டும் மீண்டும் படித்துக் கொண்டே இருக்கிறோம். சட்டங்கள் படித்ததில்லை, பட்டங்கள் பெற்றதில்லை, ஆனால் மக்கள் நலனுக்காக பல கோடிக்கணக்கான திட்டங்களை தந்த அறிவு பெட்டகம் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். இன்று இந்த மேடையில் நான் பார்த்த ஒரு அற்புதமான நிகழ்வு என்னவென்றால், எல்லா இடங்களிலும் சமூக நீதியை பேசுவார்கள், சுயமரியாதையை பேசுவார்கள், ஆனால் ஒரு சாதிய பின்புலம் அரங்கேறிக் கொண்டே இருக்கும். இங்கு வந்தது முதலே நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். அனைத்து சமூகத்தினுடைய தலைவர் பெருமக்களும் அண்ணன் தம்பிகளாக ஒரு நல்ல ஒற்றுமை மிக்க இணக்கத்தோடு பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இங்கு கண்டு நான் வியந்தேன். நாமெல்லாம் மாமன் மச்சினர்கள், அண்ணன் தம்பிகள் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் எப்படி நடந்தது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு காலத்தில் இங்கெல்லாம் மதமாற்றம் நடந்த காலகட்டங்களில் அண்ணன் ராஜ் கவுண்டர் போன்றவர்கள் இருந்திருந்தால் அந்த மதமாற்றம் நடந்திருக்காது என்பதை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டுள்ளேன். காரணம், ஒரு காலத்தில் பார்ப்பனிய ஏகாதிபத்தியம் சாதிய அடக்குமுறைகளால் இருந்தபோது சிலர் ஒரு சகோதரத்திற்காகவும் சமாதானத்திற்காகவும் சுயமரியாதைக்காகவும் அரவணைப்பிற்காகவும் மதம் மாறியவர்கள் மட்டும்தான் இங்குள்ள இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும். இன்றும் இஸ்லாமியர்களாகட்டும் அல்ல கிறிஸ்தவ மதம் மாறியவர்களாகட்டும் பல சுப நிகழ்வுகளை நாம் பாருங்கள். வீட்டில் அவர்கள் செய்யக்கூடிய ஒரு வளகாப்பு போன்ற அல்ல திருமணம் போன்ற நிகழ்வுகளில் இந்துக்கள் எந்த நிலையை கடைபிடித்தார்களோ அந்த நிலைகளை எல்லாம் செய்து கொண்டே இருப்பார்கள். அந்த பண்பாட்டு கலாச்சாரங்களை என்றும் மாறாமல் இருப்பார்கள். காரணம், சங்க பரிவார் கும்பல்களுக்கும் சமூக நீதி அரவணைப்பாளர்களுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. இந்த மண்ணில் அண்ணன் அவர்கள் கூறியது போன்று நம்மெல்லாம் ஒன்றுபட்டு நின்னாலும் நம்மை எல்லாம் பிரித்து வைத்துக் கூடிய சூழ்நிலைகளிலேயே இங்கே வைத்துள்ளார்கள் நம்ம எல்லாம்.
நம்மெல்லாம் அங்கீகாரம் பெற வேண்டும், அதிகாரம் பெற வேண்டும், நாம் சார்ந்த சமூகங்களுக்கு அதிகாரம் பெற வேண்டும் என்று பல ஆண்டுகளாக போராடி வந்தாலும் இன்று நாம் மறைமுகமாக அதிகாரத்தை பெற்றுவிட்டோம் என்று நாம் சொல்ல வேண்டும். இங்கு பேசக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு அரசியல் பின்புலம் அல்லது ஒவ்வொரு கூட்டணிகளில் இருந்தாலும் இந்த கூட்டத்தினுடைய கண்ணியத்தை கருதி பல நேரங்களில் மாண்பாக பேசியதை நான் இங்கே உணர்ந்த முடிந்தது. அப்படி என்றால் நாம் எல்லாம் ஒரு காலத்தில் தமிழகத்தை ஆளக்கூடிய, தமிழகத்தை நாம் கட்டமைக்கக்கூடிய, மக்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய, மக்களை மகத்தாக வாழ்வியலை வாழ வைக்கக்கூடிய ஒரு மகத்தான தலைவர்களாக நாம் உருவெடுத்தோம் என்பதை இந்த கூட்டத்தில் என்னால் உணர முடிந்தது. நான் இங்கு வந்து அண்ணன் அவர்களை ஏதோ ஒரு வஞ்ச புகழ்ச்சி புகழ்ந்து அல்ல சமூக நீதியை காத்தார் என்றெல்லாம் புகழ்ந்து ஒரு அரசியல் நடத்த வேண்டிய சூழ்நிலையில் நாங்கள் இல்லை. காரணம், மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சட்டமன்றத்தில் ஒரு அற்புதமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். என்ன சட்டத்தை கொண்டு வந்தார்? கட்டாய கடன் வசூல் செய்தால் குறைந்தது 3 வருட சிறை தண்டனை, 1 லட்சம் அபராதம் என்று. அதற்காக 8 வருட காலம் எந்த சமூகமாக இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும், எந்த சாதியாக இருந்தாலும், எந்த இனமாக இருந்தாலும் அதற்காக 8 வருட காலம் போராடி சட்டமன்றத்தில் ஒரு சட்டத்தை இயற்ற வைத்த இயக்கம் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் என்பதை இந்த நேரத்தில் பெருமையாக தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், யாரும் அறியாத வண்ணம் தந்தை பெரியாராகட்டும், அண்ணல் அம்பேத்கர் ஆகட்டும், அல்லது கலைஞர் ஆகட்டும், அல்ல அம்மையார் ஆகட்டும், அல்ல எம்ஜிஆர் ஆகட்டும், நம்மை போன்ற சகோதரர்கள் அரசியலில் அதிகாரம் பெற வேண்டும், ஆட்சி அதிகாரம் பெற வேண்டும், அல்லது அங்கீகாரம் பெற வேண்டும், உயர்ந்த பதவிகளில் அமர வேண்டும் என்று நாம் எல்லாம் போராடி கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த மேடையில் ஓரிரு வார்த்தைகளை நான் பேசி முடிக்கிறேன். மைக்ரோ பினான்ஸ் தனியார் நிதி நிறுவனங்களில் நம்மளுடைய சகோதரர்கள் படித்த பட்டதாரி இளைஞர்களை சட்டவிரோத குண்டர்களாக மாற்றி நம் சமூகத்தை சார்ந்த ஏழை எளிய மக்களுக்கு கட்டாய கடன் திணிப்புகளை கொடுத்து வீடு வீடாக தெரு தெருவாக கூவி கொடுத்து அந்த மக்களை கடனாளிகளாக்கி நம் சமூக இளைஞர்கள் அரசியல் அங்கீகாரம் பெறக்கூடாது, ஆட்சியில் அதிகாரம் பெறக்கூடாது, அல்லது அரசு பணிகளில் உயர்ந்து விடக்கூடாது, சட்டமன்ற நாடாளுமன்றத்தில் பயணிக்க கூடாது, சுப்ரீம் கோர்ட்டுகளில் நாம் எல்லாம் நீதிபதிகளாக ஆகிவிடக்கூடாது என்று நமக்குள் இருக்கிறவர்களுக்கெல்லாம் கடனை கூவி கூவி கொடுத்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 20-30 கடன் கொண்ட அந்த கார்பரேட் நிறுவனங்களை கூவி கூவி கொடுத்து நம் சமூக இளைஞர்களை சட்டவிரோதமாக ரவுடிகளாக மாற்றி அந்த மக்களை மிரட்ட வைத்தார்கள். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! நம்மை போன்ற இளைஞர்கள் இன்று இங்கெல்லாம் கூடியிருக்கிறோம் என்றால் அண்ணன் ராஜ் கவுண்டர் அவர்கள் சொல்லியது போன்று 20 வருடம் இந்த சமூகத்துக்காக போராடிய மகத்தான தலைவர் அண்ணன் அவர்கள். அப்படி ஒவ்வொருவரும் போராடி பல தலைவர்கள், இங்குள்ள அத்தனை தலைவர்களும் அவரவர் சார்ந்த சமூகம் அல்லது பொதுவான ஒரு மக்கள் போராட்டத்திற்கு, மக்கள் முன்னேற்றத்திற்கு போராடக்கூடிய சூழ்நிலைகளில் நம்மை போன்ற சகோதரர்களை ஒரு மைக்ரோ பினான்ஸ் கார்பரேட் நிறுவனங்கள் மறைமுகமாக அடியார் வேலை செய்ய வைத்து இந்த அதிகாரங்களுக்கெல்லாம் வர முடியாமல் செய்து கொண்டிருந்த காலகட்டம். ஆனால் அதற்கு நாங்கள் போராடியதனுடைய விளைவோ அல்லது மக்கள் நலன் சார்ந்தோ நாங்கள் எந்த ஒரு கூட்டணியில் எதிர்காலத்தில் இருந்தாலும், ஆனால் இன்றைய நிகழ்காலத்தில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அற்புதமான ஒரு சட்டத்தை நிறைவேற்றியதை இந்த மேடையில் மீண்டும் மீண்டும் உங்கள் அனைவர் மத்தியிலும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பிரம்மாண்டமான சமூக நீதி திருவிழாவிற்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பெருமக்களுக்கும் அழைப்பு கொடுத்து ஒரு அங்கீகாரத்தை கொடுத்த மாண்புமிகு அண்ணன் ராஜ் கவுண்டர் அவர்களுக்கும் அண்ணன் ஆற்றல் மிக்க சமூக போராளி அண்ணன் இமானுவேல் நாடார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து நேரத்தின் அருமை கருதி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.